கடகராசி நேயர்களே, நினச்சிட்டு இருக்கீங்க, சரி நமக்கு ஒம்போதுல குரு வந்தாச்சு, இனிமேல் நமக்கு நல்ல காலம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ரைட்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு தாமதப்படும். இப்போ நீ எனக்கு ப்ரொமோஷன் வரணும் அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு உடனே டக்குன்னு சில பேருக்கு ப்ரொமோஷன்ஸ், அதாவது கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு தாமதமாகும். கடகராசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் எதிர்ப்பு நிறையா இருக்கும். காதல் திருமணம் எதிர்ப்பு நிறையா இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்கள் வெளியில் போகிறது வர்றது, குழந்தைகளை கூட்டுன்னு போயிட்டு வர்றது, வயதானவர்களை கூட்டுன்னு போயிட்டு வர்றது, எல்லாத்துலையும் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வரணும். பாத சனி, அதாவது நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பாத முட்டிக்கும் கீழே தான் நமக்கு அடிபடும். பெண்களாக இருந்தாலும் சரி ரொம்ப சோதிக்கும். பெண்களாக இருந்தால் அவசரமாக போவாங்க, பெட்ரோல் இல்லாமல் வண்டி நின்றுடும், அங்கேயே நின்றுட்டு இருப்பாங்க. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வருஷத்துல நமக்கு நிறைய பயிற்சிகள்லாம் பார்க்குறோம். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி, வக்ரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வக்ரம் அப்படிங்கிறது பின்னோக்கி போகிறதுன்றதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ அது சம்பந்தமான சில விஷயங்கள். இப்போது சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நம்ம பயப்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் உண்டு. மற்ற கிரகங்களுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, சனி பகவானுக்கு கண்டிப்பாக நம்ம பயப்படுறோம். அப்படி நம்ம பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த வக்ரகதி எப்படி இருக்கும்? பன்னிரெண்டு ராசிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில சனி பகவான் என்ன சொல்றாரு நமக்கு? இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும்? வக்ரகதி நமக்கு எப்படி இருக்கும்? சனி பகவான் நமக்கு என்ன உணர்த்துறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமா நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த விஷயத்துல நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்மளால சொல்லிக்க முடியும். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களின் தர்மத்தையும் கர்மத்தையும் சோதிக்கக்கூடிய சூழ்நிலை இது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உண்மையான முகங்கள் வெளிப்படும். சனி உங்கள் சுற்றத்தை சரி செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள், விவாக சிக்கல்கள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே காத்துன்னு இருக்கு. நம்பிக்கையை அழிக்கும் சனி, எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். எப்போதுமே சில விஷயங்களை கவனமா இருங்க. மனதையும் உறவுகளையும் உலுக்கெறிய செய்யும் சனி வக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண இழப்பு, பதவி இழப்பு, இந்த காலத்தில் யாரையும் நம்பாதீர்கள். இது முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்கணும். நீதியும் நேர்மையும் சோதிக்கப்படும். இது சனியின் கண்காணிப்பான காலம்.
சனியின் கண்காணிப்பான காலம். இந்த ஒரு மூணு மாதம் இருக்குது, ரெண்டு மாதம் இருக்குன்னா சனி பகவான் ரொம்ப ஒன்று உங்களை ஒத்து கவனிச்சுட்டு இருப்பார். என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு. உங்கள் ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும் கஷ்டங்களை வெளிக்கொண்டு வரும் சனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் திருப்புமுனை, இது சனியின் வக்கர காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக இதில் வந்து கடைசியாக நான் சொல்லக்கூடியது, பரிகாரம் இல்லாமல் காலத்தை கடக்க முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அதுலேயும் வந்து ரொம்ப சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு விலகும். சில நேரத்தில் அன்பு விலகும், பணம் தடுக்கப்படும், சனி வக்கரத்தின் பாதிப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த ஸ்தானத்தில் வர்றார், எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எப்படி செய்தால் ஓரளவுக்காவது நம்மளுடைய விஷயங்கள் நமக்கு நன்னா இருக்கும். அதாவது ஒரு வாஷ் ஒரு வாக்கியம் சொல்கிறேன். அதாவது கர்மம் அறிந்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லியிருக்கு. கர்மம் அறிந்து தர்மம் செய் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம். ஒரு நீங்கள் இன்னைக்கு ஒரு விஷயம் மறந்துடலாம், கிரகங்கள் மதிக்க ம மறக்காது. அந்தந்த நேரத்தில் அது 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 செய்ய வேண்டிய வேலையை அது செஞ்சுட்டே இருக்கும். இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வர்றதுதான் வாழ்க்கை. சொல்கிறோம் இல்லையா, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. கீழே இருக்கிற மேலே போவோம், மேலே இருக்கிற கீழே வருவான்னு சொல்கிறோம் இல்லையா. அதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒருத்தர் ஹையஸ்ட் பொசிஷனில் வராங்கன்னு he will come to the low down, ரொம்ப கம்மியாக கீழே வந்துருவாங்க. திரும்ப அவன் படிப்படியாக மேலே வரத்துக்கு லேட் ஆகும். சொல்கிறாங்க இல்லையா, வாழ்ந்து கெட்டவர்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, சார் நான் ஒரு காலத்தில் அப்படி கொடி கட்டி பறந்தேன் சார், ஒரு காலத்தில் நான் அப்படிலாம் இருந்தேன் சார், நான் எப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா சார், நான் எனக்கு என் கூட எத்தனை பாடி கார்டு இருப்பாங்க தெரியுமா சார், என்னை சுற்றி எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் தனிமரமாக இருக்கேன் சார் அப்படின்னுவாங்க. இப்போ இந்த சனி வக்கரமானது எப்படி இருக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு பரிகாரத்தோட எல்லாமே இப்பொழுது வரக்கூடிய இதில் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா கடகராசி நேயர்களே, நினச்சிட்டு இருக்கீங்க, சரி நமக்கு ஒம்போதுல குரு வந்தாச்சு, இனிமேல் நமக்கு நல்ல காலம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ரைட்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. பதவி, பணம், பாசம் இதுக்கெல்லாம் ஒரு சோதிக்கக்கூடிய ஒரு காலம், ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்ன பதவி, பணம், பாசம், இது மூணுத்தையுமே சனி பகவான் சோதிக்கக்கூடிய ஒரு காலம். ஸோ இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அடுத்த விஷயத்தில் நீங்கள் இறங்கணும். என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், சில விஷயங்கள் ஆயில நட்சத்திரம் கடகராசி இருக்குது, புனர்பூச நட்சத்திரம் கடகராசி இருக்குது, பூச நட்சத்திரம் கடகராசி இருக்குது. ஆனால் இந்த கடகராசி அப்படின்னு சொல்லும்பொழுது முதல் விஷயம் நம்ம குடும்பத்தை எடுத்துப்போமே. கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சந்தோஷமாக சில பேச்சுவார்த்தைகள், சில விஷயங்கள் எல்லாம் சந்தோஷமாக போகும். நான் சொல்கிறது வயதானவர்களுக்கு, அவங்க எல்லாம் சந்தோஷமாக பேசுறது, போகிறது, வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க.
ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் பாச போராட்டம் அப்படிங்கிறது இருக்கும். சில பேர் பிரிஞ்சு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. இந்த சனி வக்கரகதி அப்படின்னு சொல்லும்போது நான் முதலே சொல்லியிருந்தேன், பதவி, பணம், பாசம், இது மூணுத்துக்குமே சோதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஸோ கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறேன். ரெண்டாவது வேலை. வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு தாமதப்படும். இப்போ நீ எனக்கு ப்ரொமோஷன் வரணும் அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு உடனே டக்குன்னு சில பேருக்கு ப்ரொமோஷன்ஸ், அதாவது கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு தாமதமாகும், ப்ரைவேட்டாக இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த தொழில் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது இனிமேல் ஒன்று ஒன்று ஒரு ஒரு விஷயமா நல்ல விஷயங்கள்லாம் கூடி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பு வரும்போது சனி வக்கரகதியில் இருக்கும்போது என்னென்ன பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கோங்க. நமக்கு அடுத்த வருஷம்தான் சனி பயிற்சி. சனி பயிற்சி என்னமோ அடுத்த வருஷம்தான். அப்போ அடுத்த வருஷம்தான் வரும்பொழுது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நமக்கு சனி பயிற்சி. அப்புறம் தான் இருந்தாலும் அது வரைக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்த வக்கர கதின்னும் போது அந்த மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன சாதிச்சுக்கணுமோ சாதிச்சுக்கணும், என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்கணும், இல்லைன்னா கஷ்டம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று அடுத்ததாக கண உங்களுடைய படிப்பு சம்பந்தமானவர்கள் படிப்பு நன்னா, படிப்பு ஸ்திரமான படிப்பு, படிப்பெல்லாம் ரொம்ப நன்னா இருக்கும். ரெண்டாவது கடகராசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் எதிர்ப்பு நிறையா இருக்கும். காதல் திருமணம் எதிர்ப்பு நிறையா இருக்கும், எதிர்ப்பு நிறையா இருக்கும். இப்போது நீங்கள் நான் சார் நான் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறேன் சார், நான் வந்து ஒரு ஒரு கேர்ள் சொல்கிறாங்க நான் சின்சியராக லவ் பண்ணுறேன், ஒரு பாய் சொல்கிறான் நான் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறேன், வேலை பார்த்துட்டு இருக்கேன், படிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் சின்சியராக லவ் பண்ணுறேன். ஆனால் அது அந்த காதலுக்கு சில நேரத்தில் எதிர்ப்பு. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கி நம்ம நிறைய விஷயங்கள், இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். இந்த காதல்ங்கிற ஒரு விஷயத்தில் நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஆணவ கொலைகள் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த காதல் திருமணம் அப்படின்னு சொல்லும் பொழுது யோசிச்சு வாழ்க்கைங்க, வாழ்க்கை நம்ம வாழறதுக்கு தான் வாழ்க்கை. நம்மளுடைய நம்மளோட ரெஸ்ட் ஆஃப் the life நம்ம வாழணும். அடுத்த நம்ம நம்மளுடைய இப்போ இப்போ ஒருத்தர் ஒரு ஒரு இருபத்தஞ்சு வயசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அவன் அடுத்த ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வாழ வேண்டாமா? அவன் லைஃப் வாழ வேண்டாமா? அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு நாற்பது வருஷமாக தான் வாழ வேண்டாமா லைஃப்பில்? நல்லது கெட்டது அவன் லைஃப்பில் அவனுக்கு எவ்வளோ ஆசைகள் இருக்கும். ஸோ அந்த காதல் அப்படின்னு வரும்போது ஒரு இந்த சனி வக்கரகதியில் காதல் எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன், பதிவு பண்ணியிருக்கேன். அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடன் சம்பந்தமான விஷயங்கள். ரொம்ப கடன் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க கடன் அடையும். நீங்கள் இஷ்டத்துக்கு வாங்கிட்டீங்க, உங்கள் உங்கள் அளவுக்கு த தன்னிலை மிஞ்சி நிறைய கடன் வாங்கிட்டீங்க. கடன் அடையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கடன் அடையுமே தவிர அவ்வளோ சீக்கிரத்தில் கடன் அடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கடன் அடையும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்கள் வெளியில் போகிறது வர்றது, குழந்தைகளை கூட்டுன்னு போயிட்டு வர்றது, வயதானவர்களை கூட்டுன்னு போயிட்டு வர்றது, எல்லாத்துலையும் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வரணும். பாத சனி, அதாவது நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பாத முட்டிக்கும் கீழே தான் நமக்கு அடிபடும். பெண்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப சோதிக்கும். பெண்களாக இருந்தால் அவசரமாக போவாங்க, பெட்ரோல் இல்லாமல் வண்டி நின்றுடும், அங்கேயே நின்றுட்டு இருப்பாங்க. ஸ்டாண்டை தள்ள முடியாமல் நின்றுட்டு இருப்பாங்க. த தள்ளி தள்ளி பார்ப்போம், யாராவது வந்து நின்று ஐயோ ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு யாராவது நின்று தள்ளி விட்டுட்டு போனால் உண்டு. அந்த மாதிரிலாம் இருக்குது. பெண்கள் வண்டியில் வேகமாக போகிறத குறைச்சிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் ஆண்கள் வேகமாக போகிறாங்களோ இல்லையோ, பெண்கள் அதை விட வேகமாக போகிறதெல்லாம் நான் கண்கூட பார்க்குறேன். பெண்கள் தயவு செய்து நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரீங்க, ஐடியில் வேலை பார்க்குறீங்க, ஒரு லேப்டாப் பேக்கை மாட்டிட்டு வண்டியில் பார்த்தீங்கன்னா செம ஸ்பீடாக போகிறீங்க நைட் டைம்லலாம். ஏன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக போ போங்க, பா ஜாக்கிரதையாக வாங்க. ஏன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களை கீழே விழுந்தால் கூட சமாளிச்சுன்றாங்க. பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும், பார்த்துக்கோங்க. ஏன்னா கல்யாணம் அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சொத்து தொடர்பான சில பிரச்சனைகள் விடுவு காலம் வரும். இப்போ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பங்கு பிரிக்கிறதுல தடைகள் விலகும். பங்கு பிரிக்கிறதுல கடகராசி பொறுத்தளவுக்கு இந்த சொத்து கடன் அதெல்லாம் அந்த பங்கு பிரிக்கிறதுல உண்டான விஷயங்கள்லாம் சரியாக இருக்கும். அதே அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ம மருத்துவ சம்பந்தமான சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சில பேருக்கு வந்து மூட்டு பிரச்சனை அதிகமாக இருக்கும். மூட்டு பிரச்சனை, முதுகு வலி, ஜாயிண்ட் பெயின், பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை அதிகமாக இருக்கும். வயிற்று வலி அதிகமாக இருக்கும். வேலையை செய்ய முடியாது, ஒரு நாள் லீவ் போட்டுட்டு போகலாமா டென்ஷன் அந்த அளவுக்கு பெண்களுக்கு இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இந்த உடல்நிலை பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது இவ்வளவும் இருக்கும். ஸோ இதெல்லாம் சனி வக்கரகதியில் வரக்கூடியது, கவனமாக இருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சில நில சம்பந்தமான விஷயங்கள், நில சம்பந்தமான விஷயங்கள் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொந்த தொழில் இதுக்கப்புறம் இன்னும் இன்னும் ஸ்திரமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நல்ல சிறப்பான சூழ்நிலையில் இருக்கும். ஷேர் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். லவ் மேரேஜ் சம்மந்தப்பட்டது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அரேஞ்சு மேரேஜ் அப்படிங்கிறது இப்போ கல்யாணத்துக்கு வீட்டில் பார்த்துட்டு இருக்காங்க, சில விஷயங்கள் பண்ணணும்னா அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். டிவோர்ஸ் சம்மந்தமான சில விஷயங்கள்லாம் கிட்ட கிட்ட முடிகிற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகளில் வருது. விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கும். அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு சில சில அவப்பெயர், இடமாற்றம், விரும்பத்தகாத இடமாற்றங்கள் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோதனை காலமாக இருக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். உங்களுடைய ஜாதகப்படி நீங்கள் போக வேண்டிய ஆலயம் கும்பகோணத்தில் நாகேஸ்வரர் கோவில்னு ஒன்று இருக்குது. விசாரிச்சுங்கன்னு சொல்லுவாங்க. கும்பகோணத்தில் நாகேஸ்வரர் கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டுக்கோங்க. அந்த நாகேஸ்வரர் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சனி பகவான் சன்னதி இருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஸ்தலத்துக்கு இந்த ராசிக்காரர்கள் போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஸோ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்தடுத்து கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் ஜாதகப்படி நடக்கும். ஆனால் இந்த சனி வக்கரகதி உங்களுக்கு இந்த மூணு விஷயத்தை சனி பகவான் உங்களை சோதிப்பார். பதவி விஷயத்துல சோதிப்பார், பண விஷயத்துல சோதிப்பார், பாசமான விஷயத்துல சோதிப்பார். இதுல நீங்க கவனமா இருக்கிறது உங்க கையில தான் இருக்கு. சுபம், வாழ்க வளமுடன். இப்ப நான் சனி வக்கரத்துடைய விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னா மேலோட்டமா ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லியிருக்கேன், இப்படி எல்லாம் இருக்கு அப்படிங்கிறது. இது நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு நம்ம பார்க்க போறோம். எப்படி இருக்கு ஒவ்வொரு ராசிக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்கு, ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போறோம். இது நான் இப்ப சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொது பலன்கள், ஜென்ம ராசி பலன்கள் சொல்லுவாங்க, பொது பலன்கள். இது நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு அப்படியே ஒத்து போகவும் போகலாம், ஒரு எண்பது பர்சன்டேஜ் எனக்கு என் ஜாதகத்தோடு ஒத்துப்போகுது சாமி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பொது பலன். மேற்கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஜ சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சுபம்.